பிப்ரவரி 2 பாண்டிச்சேரி ஆரோவில்ல வந்து இந்த காய்கறிகள் மற்றும் கிழங்கு திருவிழா வந்து நடந்ததுங்க. அதுக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். உள்ளே போன உடனே முதல்ல நம்மாழ்வார் ஐயாவுக்கு வணக்கம் செலுத்துகிற விதமாக முன்னாடி ஐயாவுக்கான மரியாதைகளை வந்து செலுத்தி ஐயாவோட படத்தை வச்சுருந்தாங்க. அதை நாங்கள் வந்து பார்த்துட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து மற்ற எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக போயிருந்தோம். நிறைய விதைகள் வந்து விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் கிழங்குகள் மற்றும் காய்கறியெல்லாம் வந்து நிறையா கண்காட்சிக்காக வச்சுருந்தாங்க. ஆனால் அங்கே எல்லா கிழங்குகளுமே கிடச்சிதா அப்படின்னா நான் கொஞ்சம் லேட்டாக போனதுனாலே என்னமோ தெரில, மஞ்சள் எனக்கு ஒரு 2-3 வெரைட்டி தான் கிடச்சிது, எல்லாமே கிடைக்கல. ஆனால் கண்காட்சிக்காக வச்சுருந்தது பார்த்திங்கன்னா பார்வைக்காக நிறைய வச்சுருந்தாங்க, நிறைய ரகங்கள் வச்சுருந்தாங்க. அதை வந்து ஒன்று ஒன்றையும் நான் பேர் சொல்லி எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது. அதனால வந்து நான் அந்த வீடியோவில் வந்து அப்படியே லைனாக ஒன்று ஒன்றா காட்டுறேன். என்னென்ன இருக்குது, எந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அதனால நான் அப்படியே வீடியோவில் காட்டுறத நீங்கள் பார்த்துக்குங்க.
கண்மணியே விளைஞ்சிருக்கும் பொன்மணியே போடு மலக்காவே கண்மணியே விளைஞ்சிருக்கும் பொன்மணியே கையா ஹோய் ஹோய் கையா கையா ஹோய் ஹோய் கையா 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 ஹோய் ஹோய் கையா கையா. ஆமா போடு. கதிரவனும் எழுந்து விட்டான் கதிரறுக்க நேரமாச்சு. கதிரவனும் எழுந்து விட்டான் கதிரறுக்க நேரமாச்சு. சட்டி சோறும் கட்டிக்கிட்டு அந்த கையருவா கொண்டு வாடி. களத்து மேட்டில் கட்டி போரடிக்க வாங்கிய வட்டி பணம் கொண்டு வாடி. களத்து மேட்டில் கட்டி போரடிக்க வாங்கிய வட்டி பணம் கொண்டு வாடி. வேலை செய்ய ஆள் வரணும், நம்ம வேலைக்கேத்த கூலி தரணும். அறுவடையும் முடிந்து விடும், நம்ம வேதனையும் தீர்ந்து விடும். நம்ம வேதனையும் தீர்ந்து விடும். நம்ம வேதனையும் தீர்ந்து விடும். கையா ஹோய் ஹோய் கையா
பரளசுரை, இது மயில் சுரையா பேர் வந்து.
வெயிட்டா ஆக்ஷன் கொடுனா என்ன கொடுக்குறது? ஏதோ குழந்தை வச்சுக்கிற மாதிரி இருக்குது. இங்க பாரு.
தொடாம பார்க்கும். இதுதான் மயில் சரக்காரம்.
பசி போக்கும் பாட்டாளிதான் அந்த பரமசிவ கூட்டாளிதான். ஓ பசி போக்கும் பாட்டாளிதான் அந்த பரமசிவ கூட்டாளிதான். விளை நிலத்தை வித்து புட்டு வீட்டு மனைய போட்டு விற்கிறோம். விளை நிலத்தை வித்து புட்டு வீட்டு மனைய போட்டு வைக்கிறோம். விஞ்ஞானிக்கும் சோறு போடும் நம்ம விவசாயத்தை தள்ளி வைக்கிறோம். நம் பாரதத்தின் முதுகெலும்பு பாட்ட வழி விவசாயம்தான். அந்த உணவளிக்கும் விவசாயத்தை உணர்வோடு மதிச்சிடணும், உழவு செய்து உழைத்திடணும். இந்த தொழிலை நாம செஞ்சா மட்டும்தான் நம்ம நல்லா அன்றாட வாழ்க்கையில ஆரோக்கியமான உணவு சாப்பிட முடியும், நல்லபடியா வாழ்க்கையில இருக்க முடியும். நல்ல வளமா உடல் இருக்கணும்னா விவசாயம் செய்யுங்க. என்ன தொழில் செஞ்சாலும் விவசாயத்தையும் சேர்த்து செய்யுங்க அப்படின்றத சொல்லி, பசி போக்கும் பாட்டாளிதான் அந்த பரமசிவ கூட்டாளிதான். விளை நிலத்தை வித்து புட்டு வீட்டு மனைய போட்டு விற்கிறான். விஞ்ஞானிக்கும் சோறு போடும் நம்ம விவசாயத்தை தள்ளி வைக்கிறான். நம் பாரதத்தின் முதுகெலும்பு பாட்டம் வழி விவசாயம்தான். அந்த உணவளிக்கும் விவசாயத்தை உணர்வோடு மதிச்சிடுவோம், உழவு செய்து உழைத்திடுவோம், உணர்வோடு மதிச்சிடுவோம், உழவு செய்து உழைத்திடுவோம், உழவனையும் உயர்த்திடுவோம், நாட்டு வளம் காத்திடுவோம், விவசாயம் படிச்சிடுவோம், நாட்டு வளம் காத்திடுவோம், விவசாயம் படிச்சிடுவோம். தையரதையா ஓய் தையரதையா தையரதையா ஓய் தையரதையா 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 தையரதையா.